அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபையினால் கருணையினால் சங்கை மிகுந்த புனிதமான மக்கமா நகருக்கு கடந்த ஒன்பதாம் தேதி டால்பின் ஹஜ் சர்வீஸின் வாயிலாக இறைவன் அருளால் வழிகாட்டியாக நாம் வந்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ஊர் திரும்ப இருக்கிறோம். எங்களுடைய பயணம் பாதுகாப்பான பயணமாக ஆகுவதற்கு தாங்கள் அனைவரும் துஆ செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபையினால் கருணையினால் நமது டால்பின் ஹஜ் சர்வீஸின் வாயிலாக ஒவ்வொரு மாதமும் பல குரூப்புகள் அல்லாஹ்வினுடைய கிருபையினால் உம்ரா பயணத்திற்கு தயாராகி சென்று வருவதை தாங்கள் எல்லாம் அறிவீர்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜூன் மாதத்திலிருந்து மாதம் இரண்டு குரூப்புகள் தயாராக இருக்கிறது செல்வதற்கு. வல்ல ரஹ்மான் இந்த டால்பின் ஹஜ் சர்வீஸின் வாயிலாக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. யார் உம்ரா செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருக்கிறீர்களோ, என்னுடைய mobile number nine eight four two five two five seven three six என்று சொல்லக்கூடிய இந்த மொபைல் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நம்மை அழைத்து சீக்கிரமே உம்ராவுடைய பயணத்தை முன்பதிவு செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வல்ல ரஹ்மான் எதிர்காலத்திலே மக்காவையும் மதீனாவையும் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் அதிலே வந்து இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. பயனுள்ள இந்த தகவலை நன்மையை நாடி உங்களுடைய உறவினர்களுக்கு ஷேர் செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் நம்முடைய Thanjai Dawah என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வல்ல ரஹ்மான் எதிர்காலத்தை எல்லோருக்கும் வசந்த காலமாக ஆக்கி தந்துல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.